ஹாய் காய்ஸ், இன்னைக்கு கிருத்திகை, ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா கிருத்திகை வந்துடுச்சு. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எனக்கு இல்லை, என் தம்பிக்கு. அவனுக்கு எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் அவருக்கு நான்வெஜ் இருக்கும். இன்றைக்கி அவருக்கு நான்வெஜ் இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சும்மா சும்மா அவன் kitchen அங்கே இங்கேயே வந்து உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தான். கடைக்கு போயிட்டு 20 ரூபாய்க்கு கோழி காலை வாங்கிட்டு வந்து நல்லா, அதுவும் அந்த கோழி காலில் வந்து அழுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். எங்கே எங்கெல்லாம் கரை இருக்குமோ, பிளட் எல்லாமே இருக்குமோ, எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஃபஸ்ட் கிளாஸாக அவருக்கு ரெடி பண்ணி புழிஞ்சு வச்சாச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் இருந்தால் தான் அவன் சாப்பிடுவான். வேக வச்சு அவன் சாப்பிட மாட்டான், சுத்தமாக பிடிக்காது அவனுக்கு. கொஞ்சமாச்சும் அவருக்கு பிரியாணி ஃப்ளேவர் இல்லைன்னா கறி குழம்பு ஃப்ளேவர் அந்த மாதிரி இருந்தால் தான் அவனுக்கு பிடிக்கும். காரமும் அவருக்கு தேவை, காரம் இருந்தால் தான் நல்லாவே சாப்பிடுவான். எல்லா நாயும் காரம் கொடுக்கக்கூடாதுன்னு வாங்க, ஆனால் இந்த நாய்க்கு காரம் இருந்தால் தான் தின்னும். காரம் இல்லைன்னா சுத்தமாக தின்னவே தின்னாது, எட்டி கூட பார்க்காது. இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து நல்லா காய வச்சுட்டு நல்லா அவருக்கு பிசைஞ்சு கொடுத்துக்க வேண்டியதான். இந்த பாருங்க, கோழி கால்லாம் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ எட்டி பார்ப்பான் பாருங்களேன், ஏதோ சாப்பாடு இருக்குதா, ரெடி ஆயிடுச்சான்னு. இதோ பார்த்துட்டானா, அவ்வளோதான், தலைவன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
ஆனால் இவன் எங்களை பார்க்க வச்சுட்டு இவன் சாப்பிட்றான்ல, தாங்க முடியல.